அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த பதிவில் ஆறாவது திதியை பற்றி பார்ப்போம்.
ஆறாவது திதி சஷ்டி. சஷ்டி என்றால் ஆறு என்று பொருள். இந்த திதி முருகப்பெருமானுக்கு உரிய திதி. அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் ஆறாவது நாளே சஷ்டி திதி. அமாவாசையில் வரும் சஷ்டி திதியை சுக்லபட்ச திதி என்றும், பௌர்ணமியில் வரும் சஷ்டி திதியை கிருஷ்ணபட்ச திதி என்றும் அழைப்பர். சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் மெலிந்த தேகமுடையவர்களாக இருப்பார்கள். முன்கோபம் உள்ளவர்களாக இருப்பார்கள். செல்வம் நிறைய சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களாக இருப்பார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சஷ்டி திதி விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சஷ்டி திதியை விட ஐப்பசி மாதத்தில் வரும் சஷ்டி திதி மிகவும் சிறப்பானது. ஏனென்றால் ஐப்பசி மாதம் வளர்பிறையில் வரும் சஷ்டி கந்தர் சஷ்டி. இந்த கந்த சஷ்டி தினத்தில்தான் முருகன் சூரனை அழித்து பூமியை காத்தார். இந்த திதியில் புதிய வேலையில் சேருதல், வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல், மருத்துவ தொழில் தொடங்குதல் போன்றவை செய்ய உகந்த திதியாகும். குறிப்பாக திங்கட்கிழமை வரும் சஷ்டி திதியில் நல்ல காரியங்கள் செய்வதை தவிர்க்கலாம். ஏனென்றால் இந்நாளில் செய்யப்படும் எந்த காரியமும் முழுமையாக பலனை தராது. சஷ்டி வளர்பிறை திதிக்கான தெய்வம் முருகர், செவ்வாய் பகவான். சஷ்டி தேய்பிறைக்கான தெய்வம் முருகர்.